காலைதோறும் புதியவை. இதயத்துடிப்பு நின்றது. பிப்ரவரி 4. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. மூன்று நண்பர்கள் கோடை விடுமுறைக்கு என்ன செய்வது என யோசித்து மீன்பிடிக்க செல்லலாம் என தீர்மானித்தார்கள். கோடை விடுமுறை மிகவும் சலிப்பானதாக அவர்களுக்கு காணப்பட்டதால் அவர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள். மீன்பிடிக்கச் சென்ற இடத்தில் அவர்கள் விரும்பினபடி எதுவும் நடைபெறாததால் அங்கும் அவர்களுக்கு சலிப்பு ஏற்பட்டது. வேறு என்ன செய்யலாம் என மூவரும் யோசித்தார்கள். விறுவிறுப்பாக ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு விளையாட்டை விளையாடலாம் என தீர்மானித்தார்கள். அந்த விளையாட்டு என்னவென்றால், அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த மிக பெரிய பாவம் என்ன என்பதை அறிக்கை செய்ய வேண்டும். மூவரும் அறிக்கை செய்யக்கூடியதை வேறு யாரிடத்திலும் கூறக்கூடாது என்கிற உத்தரவாதத்துடன் அந்த விளையாட்டை தொடங்கினார்கள். முதலாவது நண்பர் தன்னுடைய மனைவிக்கு உண்மையாக இல்லாமல் அநேக பெண்களோடு விபச்சாரத்தில் ஈடுபட்டதை தன்னுடைய மிக மோசமான பாவமாக அறிக்கை செய்தார். எவ்வளவோ முயற்சி செய்தும் அதை என்னால் விட முடியவில்லை என கூறினார். அந்த பாவத்தை தற்போதும் செய்து வருவதாக கூறினார். இரண்டாவது நண்பர் அவருடைய மிகப்பெரிய பாவத்தை பின்வருமாறு அறிக்கை செய்தார். என்னுடைய அலுவலகத்தில் அநேக முறை நான் பணத்தை கையாடல் செய்திருக்கிறேன். பணத்தை எடுக்கக்கூடாது என எவ்வளவோ முயற்சி செய்தும் பண ஆசை என்னை விடவில்லை. இதுவே நான் செய்த மிக மோசமான பாவம். இப்போதும் அதை செய்து வருகிறேன் என கூறினார். இவற்றையெல்லாம் கேட்ட பிறகு மூன்றாவது நண்பர் சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவோ முயற்சி செய்தும் என்னால் விட முடியாத மிக மோசமான ஒரு பாவம் என்னவென்றால், மற்றவர்கள் என்னிடத்தில் சொல்லக்கூடியதை உடனடியாக எல்லோரிடத்திலும் பரப்புவது என்னுடைய மிக மோசமான பாவம் என்றார். இதை கேட்டவுடன் மற்ற இரண்டு நண்பர்களுக்கும் இதய துடிப்பே நின்றது போன்ற சூழல் உருவானது. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து நாம் அறிக்கை செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டுவிடக்கூடியவராக இருக்கிறார். பாவ அறிக்கை செய்யக்கூடியவர்களுடைய பாவத்தை அவர் மீண்டும் நினையாதவராக இருக்கிறார். நாம் தேவனிடத்தில் அறிக்கை செய்த பாவங்களை அவர் நினையாதபடிக்கு விட்டுவிடுவது போல நாமும் விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமாக வாழ்வோம். ஜெபம். பாவத்தை அறிக்கை செய்யவும் அதை விட்டுவிடவும் பலன் தாரும். ஆமேன்.